ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. சாரிங்க, வீடியோஸ் என்னால் கண்டினியூஸாக போட முடியலை. சில சுச்சுவேஷன், மாமா வேறு டெத் ஆகிட்டாங்க. ஸோ அதனால என்னால் எதுலையுமே மைண்ட் ஓட மாட்டேங்குது. குட்டி பாப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை. ரொம்ப நாளாக உடம்பு க்யூர் ஆகாமல் இப்போ தான் அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவு நல்லா இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ கூட, இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் கூட ரொம்ப நாளாச்சு எடுத்து, முன்னாடி எடுத்தது இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். குட்டி பாப்பா வந்து விட்டுட்டு தான் வந்தேன். பெரிய பாப்பா தான் அழைச்சிட்டு வந்தேன். ஏன்னா கூட்டத்தில் வந்து வச்சிட்ருக்க முடியாது. ஸோ அதனால தான். சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க, போனேன். கருகமணியெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, நம்ம வந்த வேலையை பார்ப்போன்னு சாப்பிட்றதுக்கு போயாச்சு. நமக்கு சோறு தானே முக்கியம். அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். டாடா.